சார், உங்களால் நம்ப முடியுதோ இல்லையோ, வெற்றி எப்படி படிப்பான் தெரியுமா? எங்க கிளாஸ்ல எப்பவுமே செகண்ட் ரேங்க் யாருக்குன்னு மட்டும்தான் போட்டியே நடக்குமே. ஃபர்ஸ்ட் ரேங்க் இவன் தான் கம்பல்சரியா வாங்குவான். அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் என்னோட ட்ரீம் எல்லாம் ஒன்னே ஒன்று தான் சார், எப்படியாவது இவனை பீட் பண்ணி நான் அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு. அதுக்கப்புறம் யூகே போனதுக்கப்புறம் கூட இவனுக்கு இமெயில், சோஷியல் மீடியான்னு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்ன வெற்றி, are you remember?
Ah,
அதில் கூட இவன் என்ன கிரேட் எடுத்துக்கிட்டு இருக்கான்னு நான் விசாரிச்சுக்கிட்டே இருப்பேன். You know what sir, கடைசி வரைக்கும் இவனோட ஸ்டடீஸில் இவனை என்னால் பீட் பண்ணவே முடியல சார். வெற்றி, உன்னோட திறமையை நினச்சி அட்லீஸ்ட் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாவது ஆரம்பிச்சிருப்ப. மினிமம் நீ ஒரு ஃபிஃப்டி பீப்புள்ஸ்க்கு வேலை கொடுத்துருப்ப நினச்சேன். பட் ஆஃப் ஆல் திங்ஸ் எப்படிரா?
That is what call லைஃப்டா. ஏ, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, விடுறா. சித்தப்பு, கேக் எடுத்து கொடுங்க.
ஆ சரி வெற்றி, நான் கிளம்புறேன்டா.
ஓகேடா.
பாய். வா பி, போலாம்
ம்.
நெஞ்சம் எனும் ஊரினிலே, காதல் எனும் தெருவினிலே, கனவு எனும் வாசலிலே என்னை விட்டு விட்டு போனாயே.
வா.
வாழ்க்கை எனும் வீதியிலே, மனசு எனும் தேரினிலே, ஆசை எனும் போதையிலே என்னை விட்டு விட்டு போனா.
என்ன சக்தி இது?
ம்,
காஞ்சிபுரத்துல இருந்து இதை பார்க்கவா இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்த?
ஏன் என்ன தப்பு? பார்க் தான் ரொம்ப அழகா இருக்குல்ல. அபி, அங்கே உட்காரலாமா?
ம்.
சரி வா போலாம். அபி,
என்ன சக்தி?
ரொம்ப பர்சனல் விஷயத்த கேட்கக்கூடாது தான், ஆனால் என்னால் கேட்காம இருக்க முடியல. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், you are not normal. உன் வயசுக்கு இருக்க வேண்டிய சந்தோஷம், சிரிப்பு, கொண்டாட்டம் இது எதுவுமே உங்ககிட்ட இல்லையே. ஏன் அபி?
சாரி அபி, ரொம்ப பர்சனல் விஷயம், நான் கேட்கக்கூடாதுன்றது தெரியும். என்னால் கட்டுப்படுத்த முடியாமல் உங்ககிட்ட நான் கேட்டுட்டேன். I am really sorry.
ம், that's okay.
Hi Mickey.
Hi குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் மிக்கி.
அபி, ஒரு நிமிஷம் இரு, இதை வந்துடுறேன்.
ம்,
ஆ, இப்போ என்னோட டான்ஸை பார்க்குறீங்களா? ம், பாருங்க. ம் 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 ம்
ப்ரோ எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு பர்சனல் ரிக்வஸ்ட், எனக்கு உங்கள் ட்ரெஸ் கிடைக்குமா ப்ளீஸ்?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
வாங்களேன். ஆ thank you.
ம் உன்ன
ஐயோ வேணாம், ஐயோ
எப்பவும் நம்ம குட் டச் பேட் டச்சை பத்தி தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா நம்ம சின்ன குழந்தைங்கல்ல, நம்ம கிட்ட யாராவது இப்படி வந்து கண்ட இடத்துல தொட்டா இப்படிதான் அடிக்கணும். இதைத்தான் அந்த அங்கிள் இப்ப சொல்லி தந்தாரு. சூப்பர் அங்கிள், நான் அடிச்சது வலிச்சுதா அங்கிள்?
எனக்கு அடிச்சதெல்லாம் வலிக்கல, நோ ப்ராப்ளம். கோவம் வந்தால் அப்படி தான் அடிப்பாங்க, சரிங்களா?
ம் ஆ ஓகே அங்கிள்.
போங்க போய் விளையாடுங்க. ஆ போங்க போய் விளையாடுங்க, அங்கே போய் விளையாடுங்க, பார்த்து ஜாக்கிரதை.
ம் ஏய் வாங்க எல்லாரும் அந்த சைடு போலாம். ம்.
கியூட்.
கலக்கிட்ட சக்தி.
ம்
நான் கூட நீ என்னமோ பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். பட் குழந்தைங்களுக்கு சைல்டு அபியூஸை பத்தி ரொம்ப சிம்பிளா சூப்பரா கிளாஸ் எடுத்த. It's really nice.
ஆ பாத்தியா இப்போ உன் முகத்தில் எவ்வளோ சிரிப்பு இருக்குன்னு? இதுக்காக தான் இதோ இந்த வேஷமே நான் போட்டேன்.
என்ன சிரிக்க வைக்கிறதுக்காக அடி வாங்கினியா? அடி வாங்குறதுக்காக தான் யூகேல இருந்து வந்தியா?
இதில் என்ன தப்பு இருக்கு அபி? ஆக்சுவலாக எனக்கு யூகே இந்தியான்னு எந்த வித்தியாசமும் இல்லை. எனக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், மேரேஜ் பண்ணா இந்தியா பொண்ணா, அதுவும் பர்டிகுலரா தமிழ்நாடு பொண்ணு, அதுலேயும் காஞ்சிபுரம் பொண்ணா பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும், அவ்வளோதான்.
யூகேல இல்லாத காஞ்சிபுரம் பொண்ணா? எனக்கு தெரிஞ்சே ரெண்டு மூணு காஞ்சிபுரம் ஃபேமிலிஸ் யூகேல இருக்காங்க. நான் வேணா கான்டாக்ட் நம்பர் வாங்கி தரவா?
நான் சொல்ல வரத நீ இன்னும் புரிஞ்சுக்கலையா அபி? இல்லை அபி, நான் சொல்ல வந்ததே வேற.
சரி, என்னன்னு சொல்லு சக்தி.
இல்லை, அதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் நான் ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எதா இருந்தாலும் தயங்காம சொல்லு.
அது வந்து
ம்,
நான் உன்னை மனசார எப்படி அதை சொல்லுவேன்?
ஏய், அப்பா தான் கால் பண்றாரு.
சரி, அட்டன் பண்ணு.
அபி.
ஆ சொல்லுங்கப்பா.
ரெண்டு பேரும் எங்கம்மா இருக்கீங்க?
இங்கதான்ப்பா, பார்க் வரைக்கும் ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
என்ன, அவன் உங்ககிட்ட நல்லா பேசுறானா?
ஐயோ அப்பா, அவன் பேசிக்கிட்டே தான் இருக்கான், வாயவே மூட மாட்டேங்கிறான். ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, இத்தனை வருஷம் பேசாததெல்லாம் மொத்தமா பேசிட்டு இருக்கான்.
சரி சரி, சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க.
ஓகேப்பா. ம் சாரி சாரி, நீ ஏதோ சொல்ல வந்தியே.
மாமா கிட்ட நீ என்னன்னு சொன்ன?
ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னேன். ஏன்? ஏய் என்ன அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயிட்டியா?
இல்லை இல்லை இல்லை, ஒரு கப் காஃபி சாப்பிடலாமா?
நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியே.
இல்லை இல்லை, காஃபி சாப்பிடலாமான்னு கேட்க வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ம்
போலாமா?
ஆ போலாம்.
அபி ஒரு நிமிஷம், அவர் இந்த ட்ரெஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நான் அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
ஆ அண்ணே வாங்கண்ணே, வாங்க.
என்னத்த அப்படியே ரசத்தை கொதிக்க விட்டுட்டீங்க? பருப்பு போட்டாச்சா இல்லையா?
ஏதோ யோசனையில இருந்துட்டேம்மா. நல்ல வேளை பருப்பு கரைச்சி விடல. அடுப்ப திரும்ப பத்தவை.
என்னத்த அந்த சூர்யா வந்து பேசிட்டு போனதே நினைச்சிட்டு இருக்கீங்களா? விடுங்கத்த, எல்லாம் சரியாயிடும்.
நான் ஒரு பைத்தியக்காரி. ராதாவுக்கும் இவனுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். இவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போய் அபிகிட்ட பழகிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம் சொல்லு?
அத்த, அப்படி இருந்தா அது தப்புதான். ஆனா அப்படி இருக்காதுன்னு நாம நம்புவோம். அந்த சூர்யா என்னைக்கு உண்மை பேசியிருக்காரு? அவர் என்ன வேணாலும் பேசுவாரு. அவர் கண்டிப்பா பொய் தான் அத்தை சொல்லிருப்பாரு.
அத்தை, அப்பா பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். இங்க பாருங்க, இனிமே எனக்கு எந்த வேலையும் சொல்லாதீங்க. எனக்கு மூஞ்சில ஏதாவது பூசி ஃபேஷியல் பண்ணணும், ஓகேவா? என்னங்க என்னங்க, அது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்களா?
அத்த, அக்கா, அக்கா,
கலக்குங்க. என்னடி ஓரகத்தி இவ்ளோ ஜாலியா வர?
அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குக்கா.
அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு?
இருங்க காட்டுறேன்.
பாருங்க.
பாருங்க
ஏய் காமெடி.
அக்கா.
என்னங்க இங்க பாருங்க.
யாருடி இவன்? ஆளு செமையா இருக்கானே. ஆமா, இவன் கூட நீ எதுக்கு போட்டோ எடுத்திருக்க? ஏய், ஆளு கீழ மாத்திட்டியா? வெற்றிக்கு இதெல்லாம் தெரியுமா?
அட போனை கொடுங்கக்கா முதல்ல. உருகி உருகி பத்து வருஷம் லவ் பண்ணிருக்கேன், ஆளை மாத்துவாங்களாக்கும். இது என் ஆள் இல்ல, அபியோட ஆளு சக்தி.
ஆ, அபியோட ஆளா?
ஆ
ராதா, இங்கே காட்டுமா.
என்னங்க சூப்பருங்க.
இந்தாங்க.
அது பாருங்களேன்.
என்ன சொல்ற ராதா? என்னால நம்பவே முடியல.
என்னால கூட தான்க்கா நம்பவே முடியல. ஆனா நடந்த சம்பவம் அப்படி. நான் இன்னைக்கு ஆட்டோல வந்துட்டு இருந்தேன்னா அபி முன்னாடியே இவதான் என் முறை பொண்ணு, அவளை கட்டிக்க ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னு சொன்னா அத்த. அபியும் அதை பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லல. அப்ப என்ன அர்த்தம்? அபியோட சம்மதத்துல தானே இதெல்லாம் நடக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ராதா, நான் வருத்தத்துல இருந்தேன். என் வயித்துல நீ பாலை வார்த்துட்ட.
ஆ
அந்த ஆண்டவன் என்னோட வேண்டுதலை கேட்டுட்டான். அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் கருணை காட்டுறான். நந்தினி, இனிமே எந்த கவலையும் இல்லை. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
ஆ ராதா, எனக்கு ஒரு டவுட் அடி.
ஆ என்ன டவுட்கா?
இல்ல, இப்போ அந்த கல்யாணத்துக்கு நம்மளால கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா?
ம், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நாம அவங்கள கூப்பிடுவோமா மாட்டோமா?
அது எப்படி இந்த கல்யாணத்துக்கு அவங்கள கூப்பிட்டா அசிங்கமாயிடாது?
ஆ, அதே மாதிரிதான் அவங்க கல்யாணத்துக்கு நம்ம கிட்ட சொல்லவே மாட்டாங்க, புரியுதா?
ம்.
அத்த, இதோட எல்லா சிக்கலும் முடிஞ்சிருச்சு. எப்படியும் இன்னைக்கு வெற்றிக்கு வேற போறது நல்ல. இந்த நியூஸும் சேர்ந்து ஒரு பாயசத்தை வைங்க, இங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா சாப்பிடுறோம்.
ம், கண்டிப்பா செஞ்சிடுறேன்.
ஆ சரி, நான் சாயந்தரமா வந்து பாயசத்தை சாப்பிடுறேன், நீ எடுத்து வச்சிருங்க. பாய்க்கா.
ஆ
ஆ அண்ணா போன் கொடுங்க.
ஆ இந்தாம்மா.
வரமாமா?
ம்,
பாய்டி.
ஆ பாய்க்கா.
ஏங்க கலக்குங்க.
கேட்டீங்கல்ல, அந்த அபிக்கும் கல்யாணம் ஆக போகுது. சூர்யா வந்து கத்திட்டு போனப்ப எவ்வளவு கோவப்பட்டீங்க. இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, தெரிஞ்சுக்கங்க.
இதுல எனக்கு என்ன இருக்கு? அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தது உன் பையன். இப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போற மாதிரி தெரியுது. அதையாவது அவன் கெடுக்காம இருந்தா போதும். வேற என்ன நான் சொல்றதுக்கு இருக்கு?
அவனை குறை சொல்லாம உங்களுக்கு தூக்கமே வராதே. நந்தினி, பாயசம் பண்ணலாவா?
ஆ, இத புடிங்க அத்தை. இருங்க, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ற பாயாசம் செய்ய. பால் பாயாசமா இல்ல சக்கரை பொங்கலா?
அண்ணன் கிளம்பிட்டாருண்ணே. பார்ட்டிக்கு எங்களுக்கு காசு கொடுத்தாரு. ஏண்ணே பிறந்த நாள் உனக்கு பார்ட்டி வைக்கிறது அண்ணனா? நல்லா இருக்குண்ணே.
ஏன்டா சீனு, என்னடா கூத்து நடக்குதுங்க? ஒரு பக்கம் என்னடானா ராதாவுக்கு அண்ணனோட கல்யாணம் ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா அபி அண்ணி யாரே ஒருத்தனை கூட்டு வந்து மாமா மகன் சொல்லி இங்க வந்து நிக்கிறாங்க. அண்ணனும் என்னமோ எதுவும் தெரியாத மாதிரி வணக்கம் வச்சிட்டு இருக்காரு. என்னதான்டா நடக்குது?
ஏய் என்ன கேட்டா கேட்க வேண்டியவரை போய் கேட்டால் தானே தெரியும்.
எனக்கு என்னமோ அநேகமா அண்ணன் கல்யாணத்துக்கு அபி அண்ணி வந்து அர்ச்சனை போடுவாங்க, அவங்க கல்யாணத்துக்கு இவர் போயிட்டு கவிதை வாசிப்பாருன்னு நினைக்கிறேன்.
அன்னைக்கு பார்த்தல பேய் அபி அண்ணி கழுத்தில் அண்ணன் கட்டின தாலி தானே இருந்தது. அப்போ அண்ணி இன்னும் அண்ணனோட பொண்டாட்டின்னு தானே அர்த்தம்.
ஏய் அது உனக்கு புரியுது, புரிய வேண்டியவங்களுக்கு புரியணும்ல. எதிர்பார்க்காம அந்த மாப்பிள்ளைக்காரன் அபி அண்ணியை கூட்டு வந்துட்டா நமக்கு புரியுது. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே எவ்வளோ சங்கடப்பட்டிருப்பாங்கடா. அப்படியே நெருப்பு மேலே நிற்கிற மாதிரிலாம் நின்று இருப்பாங்க. ஆனால் இவர் என்னமோ ஃப்ரெண்டு கிட்ட அப்படியே பெரிய இவர் மாதிரி நடிச்சு கொட்டுறாரு. பார்க்குற நமக்கு தான்டா காண்டாகுது.
ஏய், என்ன எல்லாரும் ஜாடையா பேசி வெறுப்பேத்துறீங்களா?
அண்ணா ஜாடையெல்லாம் பேசலண்ணே, நேரடியாக கேட்குறோம். ஏழு உலகத்துலையும் சல்லடை போட்டு தேடினாலும் அபி அண்ணி மாதிரி நல்ல பொண்ணு உனக்கு கிடைச்சிருமா? ராதா என்னமோ நல்லவங்க தான் இல்லைன்னு எல்லாம் சொல்லலை, ஆனால் அபி அண்ணி மாதிரி பெஸ்ட்டாக உனக்கு தகுந்த மாதிரி இருக்க முடியுமா?
டேய் வேணாண்டா, இந்த விஷயத்துல யாரும் தலையிட வேணாம். என்ன
இங்கே பாருண்ணே, சத்தியமாக சொல்கிறேன், அபி அண்ணி கண்ணில் கரை கட்டி நின்றுச்சுல, அந்த கண்ணீர் சாட்சியாக சொல்கிறேன், அபி அண்ணிக்கு துரோகம் பண்ண நினச்சேன் நீ நல்லாவே இருக்க மாட்டேனே, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏன்டா ஊருக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனையை வச்சுட்டு இங்கேயாச்சும் நிம்மதியா இருக்கலாம், இங்கேயும் டார்ச்சர் பண்ணுவீங்களா?
ஏனே தப்பு பண்ணால் எல்லாரும் தட்டி தானே கேட்பாங்க. நீங்கள் பண்ணுற அக்கிரமத்துக்கெல்லாம் ஒத்து ஊத்துறதுக்கு நாங்கள் ஒன்றும் உன் அடியாள் நினச்சிங்களா? தம்பிங்கண்ணே, நாங்கள் உனக்காக உசுரை கொடுக்குற தம்பிங்கண்ணே. உங்களுக்கு தோல் கொடுக்க எவ்வளோ உரிமை இருக்கோ அதே மாதிரி தட்டி கேட்க உரிமை இருக்குண்ணே.
ஏ சின்ன போடா, ஏ கோட்டை வாடாடி, டேய் வாடா, அண்ணன் வருவார் வாடா.
ஏ கோட்டுற வாடா.
சொல்லுங்க நீ.
வெற்றி, வேலையா இருக்கியாப்பா? உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதான் நான் கால் பண்ணேன்.
இல்ல பரவாயில்ல, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
இல்ல, நான் கேள்விப்படுற விஷயம் உண்மையா வெற்றி? அபிக்கு வேற யார் கூடயோ நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சாமே, அது உண்மையா? என்ன வெற்றி பேச மாட்டேங்கிற? நிஜம்தானா? ராதா வந்து சந்தோஷமா தகவல் சொல்லிட்டு போறா. இந்த விஷயத்த கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கு நெஞ்சில நெருப்பு வச்ச மாதிரி இருக்கு. சொல்லு வெற்றி.
அண்ணி, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். எதுக்காக இதெல்லாம் ஏன்ட்ட கேட்குறீங்க? எனக்கு அவளுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு சொல்லுங்க.
பொய் சொல்லாத வெற்றி.
எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நீ அபி வீட்டுக்கு சுவரேறி குதிச்சு போன விஷயம் இங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு. உனக்கும் அபிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி இதுக்கு மேல இங்க யாரையும் ஏமாத்த முடியாது.
இல்ல நீ, நான் யார் உங்கள்கிட்ட சொன்னா?
அத பத்தி உனக்கு என்ன? எப்படியோ எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா அது உண்மைதானே வெற்றி? அப்ப அபி கூட உனக்கு இன்னும் பேச்சுவார்த்தை இருந்துட்டு தானே இருக்கு? நான் இந்த விஷயத்த கேட்டா தெரியாதுன்னு சொல்ற. தயவு செஞ்சு சொல்லு வெற்றி, நீ யாரை ஏமாத்த பாக்குற? எங்களையா, உன்னையா, இல்ல அபியையா? நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் ராதாவோட கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்ட, இன்னொரு பக்கம் அபி வீட்டுக்கு போக வரேன்னு இருக்க. இப்ப என்னடானா அபிக்கு வேற யாரோடவோ கல்யாணம்னு தகவல் வேற வருது. ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? எங்க எல்லாரையும் பைத்தியமாக்க பாக்குறீங்களா?
இல்ல நீ, அது நான் வந்து
போதும் வெற்றி, மேல மேல பொய் சொல்லிட்டு இருக்காத. ஒண்ணு மட்டும் உண்மை, நீ வேணா மனசார ராதாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிருக்கலாம். ஆனா அபி அவ நிச்சயம் மனசார வேற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்ட மாட்டா. நான் வேணா எழுதி தரேன். அவ கழுத்துல நீ கட்டின தாலி இருக்கிற வரைக்கும் அவ மனசுல நீ இருக்கிறது உறுதி. உன்னை மனசுல வச்சுக்கிட்டு இன்னொருத்த கட்டுற தாலி அவ ஏத்துக்கவே மாட்டா. அந்த வகையில அவ செய்யறதுக்கு பேரு துரோகம் இல்ல. ஆனா நீ செய்யறதுக்கு பேரு என்னன்னு யோசிச்சு பாரு, உனக்கே புரியும். துரோகன்றது வெறும் நாலு எழுத்து வார்த்தை தான். ஆனா அது எத்தனை பேருக்கு வலியும் வேதனையும் கொடுக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு வெற்றி. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா. உன்னை என் புள்ள மாதிரி தான் பாக்குறேன், அதனால்தான் உரிமையா உன் மேல கோவப்படுறேன். நீ பண்றது கண்டிப்பா தப்பு. நீ யாருக்கு வேணா என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம். ஆனா ஒரு பொண்ணுக்கு செய்யற துரோகம் வாழ்நாள் முழுக்க உன்னை விடாம துரத்தும். அந்த பாவம் எப்போ உன்னை சும்மா விடாது வெற்றி. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். உன்கிட்ட சொல்ல வேணாம்னு அத்தை சொன்னாங்க, இருந்தாலும் என் மனசு கேட்காம நான் சொல்றேன். அந்த சூர்யா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தான். நீ அவங்க வீட்டு சுவரேறி குதிச்சு போன கதையெல்லாம் அத்தை கிட்டயும் இங்க எல்லார்கிட்டயும் சொல்லி ரொம்ப கேவலமா பேசிட்டு போனா. நீ பண்றது இங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு வெற்றி. நீ என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல. நீ போற பாதை சரியில்லை, அத சொல்றதுக்காக தான் இப்ப போன் பண்ண. சரி வச்சிடுறேன்.
ஆமாம் ஆமாம். ஏய் சக்தி, வா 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 வா. சரி, ஊரெல்லாம் சுற்றி பார்த்தாச்சா?
ஆ, நல்லா போச்சு மாமா.
நீங்கள் நாள் எப்படி போச்சு?
என்ன இவ்ளோ வாங்கிட்டு வந்திருக்க?
நான் ஊர்லேருந்து வரும்போது உங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல, அதான்.
ம்,
பெரியத்த இந்தாங்க, இது உங்களுக்கு பிடிங்க.
ஆ,
சின்னத்த இது உங்களுக்கு. நான் ஊர்லேருந்து கிளம்பும் போதே அம்மா உங்களுக்கு நல்ல பட்டு புடவை வாங்கி தர சொன்னாங்க.
தேங்க்ஸ்பா.
அப்புறம் அக்கா இது உங்களுக்கு, இந்தாங்கக்கா வச்சுக்கோங்க.
ஆ
தீப்தி எங்க ஆளை காணோம்?
ஆ, கிளாஸ் போயிருக்கா. ம்.
அக்கா இதை அவகிட்ட கொடுத்துருங்க.
சரி.
அப்புறம் அத்தை, இன்னைக்கு நீங்கள் லஞ்சு சமைக்க வேண்டாம், எல்லாருக்கும் நான் லஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? கொடுத்துரு அபி.
ம்.
அப்புறம் இங்கே இருக்கிற ஜென்ஸ் யாருக்கும் நான் ட்ரெஸ் வாங்கலை, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சைஸ் மேட்ச் ஆகாதுல்ல, வெளியில போய் நம்ம கையோட வாங்கிக்கலாம்.
அது பரவாயில்ல விடு. சரி, அபிக்கு எதுவும் வாங்கலையா?
மாமா அவள் எதுவுமே வேணான்னு சொல்கிற மாமா, அவளுக்காக அவள் எதுவுமே வாங்கிக்கல.
ஏன் அபி, சக்தி தான் ஆசையா ட்ரெஸ் வாங்கி தரேன்னு சொன்னால, நீ எதுக்கு வேணான்ற?
என்கிட்ட ஏற்கனவே ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதான் எனக்கு கொஞ்ச நேரத்துல மீட்டிங் இருக்கு, நான் ரூமுக்கு போறேன்.
அப்புறம் மாமா எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ
அபிக்கு மீட்டிங் இருக்குன்னு சொன்னனால தான் நான் வீட்டுக்கே கூப்பிட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
சக்தி, சாப்பிட்டு போப்பா.
இல்ல எனக்கு பசிக்கல, நான் போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஆ வரேன்
ம்
ஆ போயிட்டு வா.
மாமா, வரேன்.
ம்.
மாமா, நான் ஒன்னு சொல்லவா?
சொல்லுமா.
நாங்களும் நம்ம அபி மனச மாத்த எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தோம். என் தம்பியை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தோம். ஆனா அவனே அபிய வேணான்னு சொல்லிட்டான்.
இது எப்பமா?
அது நடந்து ஒரு பத்து நாள் ஆகுது சித்தப்பா.
ஓ.
அதனால என்ன மாமா, நம்ம அபிக்கு என்ன மாப்பிள்ளைக்கா பஞ்சம்? என் தம்பிக்கு தான் கொடுத்து வைக்கல. இப்பதான் சக்தி வந்திருக்கான்ல, ஜோடி பொருத்தம் பாத்தீங்களா மாமா? ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்காங்க. நம்ம சக்திக்காவது அபிய கல்யாணம் பண்ணி வைக்கலாம் மாமா.